அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஆலிஹி வஸஹபிஹி அஜ்மஈன். அல்லாஹ் quran ஷரீஃபிலே சொல்லுவான், வ கலீலும் மின் இபாதிய ஷக்கூர், எனக்கு நன்றி செய்யக்கூடியவர்கள் ரொம்ப கம்மிங்கிறான் அல்லாஹ். ஒரு சமயம் உமர் அலி அல்லாஹ் தஆலானு பள்ளிவாசலுக்கு வந்தாங்க. வரும்போது பார்த்தா அங்க ஒரு ஆள் துவா ஓதிட்டு இருந்தார். அல்லாஹ் மஜால்னி மினல் கலீலி அப்படின்னு ஒரு துவா ஓதிட்டு இருந்தார். ஆண்டவா என்னை கொஞ்ச பேர்ல ஆக்கு, ஆண்டவா என்னை கொஞ்ச பேர்ல ஆக்கு. இவங்க கவனிச்சிட்டு கேட்டாங்க, என்னப்பா கொஞ்ச பேர்ல ஆக்கு, இப்படின்னு ஒரு புதுமையான துவாவா இருக்கு, என்ன கொஞ்ச பேர் லாக்கு, ஏதாவது ஒரு பாக்கியத்தை சொல்லி கேட்பாங்க துவால, கொஞ்ச பேர் லாக்கு கொஞ்ச பேர் லாக்கு என்னப்பா அப்படின்னு. இல்ல, அல்லாஹ் quran ஷரீஃப்ல ஓ கலீலும் மின் இபாதிய ஷக்கூர், என் அடியார்கள்ல கொஞ்ச பேர் தான் நன்றிங்கிறான், அந்த கொஞ்ச பேர்ல என்னை ஆக்குன்னு நான் கேட்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். உமரை விட எல்லாருமே அறிவாளி, உமர் தான் அறிவு கம்மியான ஆளா இருக்கிறோம்ப்பா, எனக்கு இப்படி ஒரு ஆயத்து எனக்கு ஞாபகம் இல்லாம போச்சுன்னு சொன்னாங்களாம். நீ பார்த்தோம் சொன்னா தொழுகையை எடுத்துக்கிட்ட 5 வேளை தொழுகை, இந்த 5 வேளை தொழுகையை முதல்ல சுபு தொழுதது யார்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான் தொழுதான். தொழுகை என்பதே ஒரு நன்றி தானே. ஏன் 2 ரக்காய் தொழுதாங்க? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் சாப்பிடக்கூடாத பழத்தை சாப்பிட்டதுனால அல்லாஹ் கொண்டு ராத்திரி கொண்டு உலகத்துல இறக்கிட்டு, இந்தியாவில கொண்டு இறக்கிட்டான். அப்ப இலங்கை அது அந்த சமயம் சரந்தீப்பு மலையில இருந்து இறங்குனாங்க. அது இலங்கை இருட்டு நேரத்துல வந்து இறங்குனாங்க. எப்படி இருக்கும்? சொர்க்கத்துல பிரகாசமான அந்த ஜே ஜேன்னு இருக்கக்கூடிய வர்ணிக்க முடியாத கற்பனை கெட்டாத உயர்ந்த உலகத்துல இருந்தவங்க ஒரு இருட்டுல வந்து உள்ள இறங்குன உடனே எப்படி இருந்திருப்பாங்க? அப்போ இருட்டையே பார்க்காம இருந்தவங்க, இருட்டுங்கிறதெல்லாம் உலகத்துல தான், சொர்க்கத்துல எங்க இருட்டு? அப்ப அந்த இருட்டை பார்த்த உடனே அப்பதான் சூரியன் உதிக்குது. அப்போ சூரியன் உதிக்க பிறகுதான் அவங்களுக்கு அந்த மன சந்தோஷமே வருது. ரெண்டாவது, பாவம் மன்னிக்கப்பட்டதும் அந்த சுபு நேரத்துல தான். அந்த 200 வருஷம் இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தையும் அவன் மனைவியும் பிரிச்சுட்டானா இல்லையா? அவங்கள ஜித்தால சவுதியிலையும் இவங்க இந்தியாவிலையும் இறக்கிட்டானா இல்லையா? அப்ப அதுக்கு பிறகு அல்லாஹ் 200 வருஷம் ஜபலுர் ரஹ்மத் மலையில அழுது அழுது கடைசியில அல்லாஹ் அவங்கள அரஃபா மைதானத்துல ஒண்ணு சேர்த்தான்னு சொல்லப்படுதா இல்லையா? ஆக அந்த சமய அந்த தௌபாவை அல்லாஹ் மன்னிச்சது அந்த டைம் சுபு நேரம். ரெண்டு விஷயம் நடந்தது அவர்களுக்கு, மங்களகரமான விஷயம். ஒண்ணு, அந்த சுபு உதித்தது, வெளிச்சம் வந்ததா இல்லையா? அந்த சந்தோஷம், கவலை நீங்கியது, அல்லாட்ட இருந்து தௌபா கிடைச்சு. இந்த ரெண்டு விஷயம் அந்த சுபு நேரத்தில் நடந்ததுனால 2 ரக்காயத்து தொழுது அல்லாஹ்வுக்கு நன்றியை தெரிவித்தான். அப்போ சுபுங்கிறது ஒரு நன்றி தான். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா முதல்ல லுகர் தொழுது யாருன்னு சொன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் 4 ரக்காய தொழுதாங்க. நன்றிக்காக தான் தொழுதாங்க. அது என்ன நன்றி? 4 ரக்காய தொழுதாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நன்றி அப்படின்னு சொன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு 4 வகையான விஷயத்துக்கு நன்றி தெரிவிச்சாங்க. ஒண்ணு என்னன்னா, அவன் மகனை வந்து அறுக்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் தஆலா உத்தரவு போட்டான். அந்த எவ்வளவு பெரிய மன உளைச்சல் அது. நீண்ட காலத்துக்கு பிறந்த பிள்ளைய அல்லாஹ் அறுக்க சொன்னதுங்கிறது அந்த கவலையிலிருந்து நீக்கினதுக்காகவும்.
சொர்க்கத்திலிருந்து ஒரு ஆடை இறக்குனதுக்கு அல்லாஹ் பாரமா கொண்டு வந்துட்டானா இல்லையா? அதே மாதிரி உங்களுடைய அந்த தியாகத்தை ஏற்றுக்கொண்டேன், நீங்கள் நிச்சயமாக உங்களுடைய கனவை உண்மைப்படுத்தி விட்டீர்கள்னு சொல்லி அல்லாவே சர்டிபிகேட் கொடுக்குறானா இல்லையா? அப்ப அல்லாஹ்வுடைய திருப்தி கிடைச்சது. ஒண்ணு, அந்த கவலை நீங்கிருச்சு. அந்த வானத்திலிருந்து அந்த ஆடை கொண்டு வந்தோடனே நம்ம பிள்ளைய அறுக்கிறது இல்லைங்கிற கவலை நீங்கிருச்சா இல்லையா? ஆக அந்த கவலை இருந்து அதை நீங்கிறதுக்காகவும் வானத்திலிருந்து அல்லாஹ் சொர்க்கத்தில் ஆடையே ஒரு பஜார்ல பிடிக்கிறதுக்கும் சொர்க்கத்திலிருந்து ஆடுகிறதுக்கும் எவ்வளவு ஒரு வரலாறு இல்லை. அது சொர்க்கத்திலிருந்து ஆடை கொண்டு வந்ததற்கும் நம்ம உங்க கனவை உண்மைப்படுத்திட்டீங்கன்ற அந்த சர்டிபிகேட், என்னுடைய திருப்தி உங்களுக்கு கிடைச்சிச்சுங்கிற சர்டிபிகேட் கிடைச்சதுக்காக வேண்டியும். ஏன்னா மகன் கூட வாப்பா 8 அடி பாஞ்சா மகன் 16 அடி பாயிற மாதிரி, பாப்பா நீங்க இப்ப என்னைய பொறுமையாலே பார்ப்பீங்க, நான் கதற மாட்டேன் கத்த மாட்டேன் அடக்கிக்கிடுவேன்னு சொன்னாங்களா இல்லையா? அப்ப மகனுடைய பொறுமை எல்லாம் கொடுத்தானா இல்லையா? அந்த 4 பாக்கியம் கிடைச்சதுனாலதான் நன்றிக்காக 4 ரக்காயத்து லுகர தொழுவதாக என்ன எழுதுவாங்க. அது ஒரு நன்றி. அசர் தொழுகைய யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் தான் முதல்ல தொழுதாங்க. அது ஏன் 4 ரக்காயத்து? அது ஒரு நன்றிக்கு தொழுது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லாம கொள்ளாம ஓர விட்டு போயிட்டாங்க, அல்லாஹ் விட்டு அனுமதி வாங்காம. அதுவே அவங்களுடைய ஒரு நிலை தடுமாற்றம். அது தவறல்ல, நிலை தடுமாற்றம். அதுக்காக அவங்களுக்கு 4 இருளில் இருந்து விமோச்சனம் கிடைத்தது. அதுக்காகத்தான் 4 ரக்காயத்து நன்றியை தொழுதாங்க. 4 இருள் என்ன? அவங்க ஒரு நிலை தடுமாறி அல்லாட்ட அனுமதி இல்லாம போனாங்களா இல்லையா? ரசூல்லா மக்கால இருந்து மதீனா போனா பெர்மிஷன் கேட்ட பிறகு அல்லாஹ் போன்னு சொன்ன பிறகு தான் போனாங்க. அவ போறதுக்கு முந்தைய அனுமதி இல்லாம இவங்க போனதுனால அது ஒரு நிலை தடுமாற்றம், அது ஒரு இருள். அப்புறம் இவங்க அல்லாஹ் கடல்ல உழ வச்சானா இல்லையா? அது கடல் ஒரு இருள், அது உழுந்தது நேரம் நைட்டு, அது ஒரு இருள், தண்ணி ஒரு இருள், மீன் வயிறு ஒரு இருள். ஆக மொத்தத்துல 4 இருள். அந்த 4 இருளில் இருந்து அல்லாஹ் அந்த லா இலா இல்லா அந்த சுபானா சொன்னோம்னா அந்த மீனுக்கு வந்து கக்கிச்சியா இல்லையா? அந்த 4 இருளிலிருந்து வெளியே கொண்டு வந்ததுனாலதான் 4 ரக்காயத்து தொழுதாங்க அப்படின்னு சொல்லி நன்றி எழுதுவாங்க. முதல்ல மகரிப் தொழுதது யாருன்னா ஈசா அலைஹிஸ்ஸலாம். 3 ரக்காயத்து தொழுதாங்க. அது என்ன? இது 3 விஷயத்துக்கு நன்றிக்கு தான். கிறிஸ்துவர்கள் என்ன செய்தாங்க? அவங்க தேவ குமாரன் சொன்னாங்க, இறைவனுடைய புள்ள. அவங்க உமாவை இறைவனுடைய மனைவின்னு சொன்னாங்களா இல்லையா? நான் இறைவனுடைய புள்ள இல்லை, நான் அல்லாஹ்வுடைய அடியான் என்று தன்னிலிருந்து, ஏன்னா எதை கரையை துடைக்கிறதுக்காக, நான் கடவுள் இல்லைங்கிற கரையை துடைக்கிறதுக்காகவும், தன்னுடைய தாய் கடவுள் இல்லை அப்படிங்கிற கரையை துடைக்கிறதுக்காகவும், ஏன்னா என்னுடைய இறைவன் அல்லாஹ் தான், நான் ஒரு ஆளை வணங்குறேன், நான் தான் கடவுள் வாங்க, நான் கடவுள் அல்ல என்று காட்டுறதுக்காக வேண்டியும், தன்னிலிருந்து கடவுள் தன்மை நீக்கிறதுக்காக வேண்டியும், தன்னுடைய தாயிலிருந்து கடவுள் தன்மை நீக்கிறதுக்காக வேண்டியும், மூணாவது இந்த கடவுள் என்பது அல்லாஹ்வுக்குள்ளது, எனக்குள்ளதல்ல என்று காட்டுறதுக்காக என்ன செய்தாங்க? 3 ரக்காயத்து அல்லாஹ்வுக்கு தொழுதாங்க. அதே மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாம் இஷா தொழுகை முதல்ல தொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம், அதுவும் அல்லாஹ்வுக்கு நன்றி தான். என்ன நன்றி அப்படின்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்தாங்க? ஒரு தகராறு, தன்னுடைய ஆளுக்கும் ஃபிரௌனுடைய ஆளுக்கும் தகராறு நடந்தது. அதுக்கு பஞ்சாயத்து பண்ண போனதுல ஒரு அடி வச்சதுல அவன் செத்து போயிட்டான். பயந்து போய் என்ன செய்யிட்டாங்க, ஊரை விட்டு போயிட்டாங்க. மதிய நேரத்துக்கு போயிட்டாங்க. மிஸ்ரை விட்டு மதிய நேரத்துக்கு போயிட்டாங்க. போகும்போது என்ன செய்யிட்டாங்க, வழி தவறிட்டாங்க. 4 கவலை அவங்களுக்கு இருந்தது. ஒரு கவலை ஃபிரௌனுடைய கவலை, அவன் நம்மளை என்ன தலை எடுத்துருவான்னு ஒரு கவலை. ஊரை விட்டு போகும்போது நம்மளுடைய அவங்க பஞ்சாயத்து கவலை, பிள்ளைகளுடைய கவலை, தன்னுடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்துடைய கவலை. 4 கவலையில அவங்க போனனாலதான் அந்த பாதை தடுமாறிட்டான். இந்த நான் ஃபிரௌன் எப்பொழுது கடல் நைல் நதியில மூழ்கிக்கப்பட்டானோ, அப்பாடா இந்த நாளிலிருந்து அல்லாஹ் நம்மளை என்ன செய்ய, அந்த கவலையிலிருந்து அவன் நம்ம நீ இல்லாம ஆக்கிட்டான் சொல்லி 4 ரக்காயத்து இஷா தொழுதாங்க. அது இஷா நேரத்துல தான் ஃபிரௌன் அழிக்கப்பட்டான். அந்த நன்றி கடனுக்காக தான் என்ன செய்தாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் 4 ரக்காயத்து தொழுதான். ஆக நம்முடைய வணக்கம்ங்கிறது ஒரு நன்றி. தொழுகை என்பது எல்லாமே நன்றி தான். இல்லாம ஷிப்லி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பகதாதுல ஒரு பெரிய ஞானி இருந்தாங்க. ஆரம்ப காலத்துல ஞானிகள் என்ன செய்வாங்கன்னா, முதல்ல பயிற்சி கொடுப்பதற்காக வேண்டி நீங்க அல்லாஹ் மீது நம்பிக்கை வைங்க, அல்லாஹ் உங்களுக்கு இரணம் தருவான், நம்மளை சுத்தப்படுத்துறதுக்காக ஒரு நம்பிக்கை வர்றதுக்காக முதல்ல தன்னுடைய சீடர்களை சொல்லியிருந்தாங்க. 2 நாள் ஆச்சு, 1 நாள் ஆச்சு, யாருடைய எந்த இரணமும் வரல. உடனே சொன்னாங்க, அல்லாஹ் தாலா quran ல நீங்க இரணத்தை தேடி போங்கங்கிறான், அதனால நீங்க போய் தேடி போய் இரணத்தை தேடிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய சீடர்களை அனுப்பி வச்சாங்க. ஒரு ஆள் போனார். போனா பஜார்ல 2-3 நாள் சாப்பிடல இல்ல, போய் உட்காந்து நமக்கு இரணத்தை தேடி நம்ம சீடர்களுக்கு சேர்த்து கொண்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பியிருந்தான். பஜார்ல ஒரு வைத்தியர், ஒரு கிறிஸ்துவர் வைத்தியசாலை வச்சிருந்தார். அங்கே உட்கார்ந்து இருந்தா. உட்கார்ந்தா பசி தாங்க முடியல, யாரும் ஒன்றும் கொடுக்கவும் இல்லை. இந்த சமயத்துல இரணத்தை தேடி போகும்போது அல்லாஹ் எப்படி செய்யறான் பாருங்க. அந்த பக்கத்துல வைத்தியசாலை வச்சிருந்த அந்த கிறிஸ்துவ வைத்தியர் என்ன செய்தார், டாக்டர் என்ன செய்தாரு, செக் பண்ண அவரு நாடிக்கு பிடிச்சி பார்ப்பாங்களா, பக்கத்துல தம்பி ஒரு மாதிரியா இருக்கல வாங்க, உன் கையை பிடிச்சி பார்த்தா அப்படின்னு சொல்லி நாடியிலேயே கண்டுபிடிச்சி இவரு சாப்பிட்டு பல நாள் ஆச்சுன்னு. அப்போ உங்களுக்கு வைத்தியம் ஒண்ணும் இல்லை, உங்களுக்கு என்ன சாப்பாடு தான் தரணும்னு சொல்லி இவருக்கு ரொட்டி வாங்கி கொடு, இவருக்கு உண்டான உணவு வாங்கி கொடுன்னு சொல்லி என்ன செய்தாரு சொன்னார். என்ன மாதிரி 20 பேர் இந்த மாதிரி பட்டினியா இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் வாங்கி கொடுத்து விட்டுறேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் வாங்கி என்ன செய்தாரு, அனுப்பி வச்சார். அனுப்பிட்டு பின்னாலே வந்தார் அந்த டாக்டர். அந்த உணவு வந்து நுழையுது. அப்ப சொன்னாங்களாம், ஷிப்லி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, நமக்கு தந்தவர் ஒரு கிறிஸ்துவர், அவர் நமக்கு சாப்பாடு தந்திருக்காருன்னு அவருக்கு நம்ம ஏதாவது நன்றி செய்யணும், அவருக்கா நம்ம துவா செய்யும், அவருக்கு இதாயத்து கொடுக்கணும். அவர் நம்ம கிறிஸ்துவரா இருந்தே நமக்கு செய்திருக்கிற அந்த சாப்பாடை நீங்க சாப்பிட்றதுக்கு முந்தி அவருக்கு துவா செய்துட்டு நீங்க சாப்பிடணும். இதை உட்கார்ந்து கவனிக்கிறார், ஜன்னலோடு வந்து பாக்குறாரு, இந்த எப்படி சாப்பிடுறாங்க, என்ன செய்யறாங்க. ஆக தன்னுடைய இதாயத்துக்கு அங்க துவா செய்யறதை பார்த்தோம்னு அங்கேயே அவர் இஸ்லாத்தை தழுவுனாருன்னு சொல்லி இல்லாம ஷிப்லி ரஹ்மத்துல்லாஹியுடைய வரலாறு எழுதுவாங்க. அப்போ நன்றி செய்து துவா செய்ய போய்த்தானே அந்த வலிமார்களுடைய துவா உடனே கபூலாக்கப்படும். அல்லாட்ட ஒரு மனுஷனுக்கு நன்றி செய்யணும் அப்படிங்கிற ஒரு உணர்வை உலகத்துக்கு கற்று தந்தவங்க யாருன்னா இறைநேசர்கள். தப்சீல் எழுதியிருப்பாங்க, அபு அப்துல்லா ஹாரிசுர் ராசி சொல்லுவாங்க, ரூஹுல் பயான்ல ஒரு சம்பவம் எழுதியிருப்பார். அந்த காலத்துல அல்லாஹ் ஒரு நபிமார்களுக்கு சொன்ன, ஒரு நபிக்கு சொன்னானா, இந்த ஆள்கிட்ட போய் நீங்க சொல்லுங்க, இந்த ஃபேமிலி, இந்த குடும்பத்துல உள்ள அந்த வீட்டாருக்கு போய் சொல்லுங்க, அவங்களுக்கு அல்லாஹ் தாலா ஒரு ஆஃபர், அவங்க வாழ்க்கையில பாதி பணக்காரா இருப்பாங்க, பாதி ஏழையா இருப்பாங்க. இந்த செய்தியை அந்த குடும்பத்திட்ட சொல்லிருங்கன்னு சொல்லி அல்லாஹ் ஒரு நபிமார்களுடைய முற்காலத்தை இஸ்ரவேலுடைய நபியினுடைய ஒரு நபிக்கு சொல்லி ஒரு குடும்பத்தை ஒரு குறிப்பிட்ட ஃபேமிலியை பார்த்து சொல்ல சொன்னான்ல. அந்த நபி கூப்பிட்டு சொன்னாங்க, இவங்க உங்க ஃபேமிலியில நீங்க என்ன செய்வீங்க, ஆனா நீங்க தான் உங்க சாய்ஸ், நீங்க ஃபர்ஸ்ட் பணக்காரா இருக்கிறா பிந்தி ஏழையா இருங்க, 100 வருஷம் இருக்குன்னா நீங்க 50 வருஷம் ஏழையா இருப்பீங்க, 50 வருஷம் எப்படி முதல் பணக்காரா இருக்க போறல பிந்தி ஏழையா இருக்க போறல, முந்தி ஏழையா இருக்க போறல பிந்தி பணம், எப்படி நீங்க தான் முடிவு எடுத்துக்கணும், எதை தேர்ந்தெடுக்கிறீங்க. அப்ப அவர் சொன்னாரு, என் பஞ்சாயத்து ஒரு ஆலோசனை கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல போய் சொன்னார். அவருடைய மனைவி சொன்னாங்க, இந்த விஷயத்துல மட்டும் நான் சொல்றதை நீங்க கேளுங்க, இந்த விஷயத்துல மற்ற விஷயத்துல நீங்க சொல்றதை கேளுங்க. அப்போ முதல்ல நீ பணக்காரா இருக்க தேர்ந்தெடுங்க. அப்ப அவர் சொன்னாரு, முதல்ல பணக்காரா இருந்து ரெண்டாவது ஏழையா இருந்தா ரொம்ப கஷ்டமாலமா இருக்கும் அப்படின்னு. இல்ல இல்ல, இந்த ஒரு விஷயத்துல மட்டும் என் சொல்ல நீங்க கேளுங்க அப்படின்னு, லாஜிக்கா நீங்க சிந்திக்காதீங்க அப்படின்னு சொன்ன உடனே சரின்னு போய் நபிட்ட போய் சொன்னாங்க, இப்படித்தான் நாங்க முடிவு எடுத்திருக்கோம், முதல்ல பணக்காரா இருக்கிறோம். அல்லாஹ் பணக்கார செழிப்பு கொடுத்தான். செழிப்பு கொடுத்த உடனே உடனே அவன் மனைவி சொன்னாங்க, அல்லாஹ் பணத்தை தந்திருக்கான், அல்லாஹ்வுடைய அடியார்களோடு நீங்க சகாபத்தை காட்டுங்க, கொடைத்தன்மையை காட்டுங்க. பணத்தை வச்சு அவ்வளோத்தையும் திங்க முடியும், 4 இட்டுக்கு மேல நம்மளால திங்க முடியுமா? எவ்வளவு ஆனா இருந்தாலும் கோடி உலகத்திலே நம்பர் 1 கோடீஸ்வரா இருந்தாலும் அவனுக்கு ஒரு கிளாஸ் சாயாக்கு மேல 2000 கிளாஸ் சாயா குடிக்க முடியாது, அப்படித்தானே? அப்ப கடைசியில அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள்ல அந்த செல்வத்தை வச்சு நீங்க என்ன செய்யுங்க, நீங்க கொடைத்தன்மையை காட்டுங்க அப்படின்னோடனே அவருடைய 50 வருஷ பாதி ஆயுள் முழுவதும் கொடைத்தன்மையை காட்டின உடனே அல்லாஹ் என்ன செய்தான், நபியை பார்த்து சொன்னா, சொல்லுங்க, அந்த நன்றியோடு நடந்துக்கிட்டாங்க அவங்க, அவங்களுடைய பிந்திய ஆயுளும் ஏழ்மையான ஆயுளையும் நான் பணக்காரர் ஆக்கிட்டேன்னு சொல்லிருங்க. ஏன்னா எழுதுகோள் அவங்க எழுதானுக்கு விதியினுடைய பலகை அதுக்குண்டான எழுதுறதே அவன் தானே. ஆக அந்த நன்றியோடு நடந்த காரணத்தினால் அவங்களுடைய ஏழ்மையான பிந்திய பகுதியும் அது பணக்கார பகுதியாக அல்லாவால் ஆக்கப்பட்டது என்று எழுதுவாங்க. அதே மாதிரி அல்லாமா கல்வி கிராமத்திலாலே தன்னுடைய நவாதில் எழுதுவாங்க, ஒரு சாலிகான ஒரு மனிதருக்கு ஒரு நண்பர் இருந்தாங்க. அந்த சாலிகான மனிதருக்கு ஒரு நண்பர், அந்த நண்பர் சிறைச்சாலையில அடைக்கப்பட்டிருந்தாங்க. அந்த காலத்துல எத்தனையோ பேர் இறைநேசர்கள் சிறையில் அநியாயமான அரசர்களால் அடைக்கப்பட்டிருந்தாங்களா இல்லையா? அப்போ ஒரு சாலிகான ஒரு இறைநேசர் ஒரு ஜெயிலில் அடைக்கப்பட்டிருந்தாரு. அவருக்கு ஒரு நண்பர், அவர் நண்பர் போய் அவரை என்ன செய்யறாங்க, தூது விடுறாங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. ஆள் மூலமா விசாரிச்சு அனுப்புறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன். ஏதோ வெளிநாட்டுல இருக்கிற மாதிரி ஜெயில இருக்கிறாரு அவர், அல்லாஹ்வுக்கு நன்றி தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்தாங்க, சொன்னாங்க. அப்புறம் அந்த நண்பர் கேள்விப்பட்டாரு, ஒண்ணுமே சொல்லல, அல்லாவுக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொன்னது மட்டும் தான் முதல்ல சொல்லி விட்டு இருந்தார். அப்புறம் கேள்விப்பட்டாங்க, இவர் அடைச்ச அதே ஜெயில இன்னொரு பயங்கரமான ஒரு குண்டன் ஆள், பயங்கரமா இருக்கக்கூடிய ஒரு குண்டான ஒருத்தன் உள்ள அடைக்கப்பட்டிருக்கான். யாரோடு சேர்த்து? இவரோடு சேர்த்து இணைச்சு என்ன செய்யப்பட்டிருக்கு, யாரோடு சேர்த்து அடைக்கப்பட்டிருக்கான். தடியான அந்த ஆளை இவரோடு ஜெயில என்ன செய்யப்பட்டிருக்கு, அடைக்கப்பட்டிருக்கு. ஒரே விலங்கோடு சேர்த்து இந்த சாலிகான மனிதரோடு சேர்த்து அடைக்கப்பட்டிருக்கு. இப்படி ஒரு நண்பர் கேள்விப்படுறார், அல்லாவுக்கு நன்றி செய்யன்னு சொல்லிட்டாரு. ஆனா அதுக்கு பிறகு அதே ஜெயில இன்னொருத்தனை உள்ள சேர்த்து அடைச்சிருக்கிறாங்க. ஒரு பெரிய குண்டான ஆளு ஒன்னா சேர்த்து அடைச்சிருக்காங்க. பாத்ரூமுக்கு போகும்போது ஒன்னா தான் போகணும். ஒன்னா போகும்போது அவரால் ரொம்ப அவதிப்படுறாரு. ஏன்னா அவன் பாத்ரூம் போனா கூட எல்லாம் போகணும். அவன் பாத்ரூம் போயிட்டு வர்ற வரைக்கும் அந்த நாத்தத்தை நம்மளும் பக்கத்துல இருந்து அனுபவிக்கல செய்யணும். ஆக இவ்வளவு பெரிய ஒரு கஷ்டத்தை அவர் அனுபவிச்சிட்டு இருக்கிறாரு என்று தன்னுடைய நண்பர் கேள்விப்பட்டு ரெண்டாவது ஆள் அனுப்புனா, எப்படி இருக்கியான்னு. அப்ப அவர் சொன்னா, அல்லாவுக்கு நன்றி தெரிவிக்கிறேன், இதையே தானே நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க, எவ்வளவு பெரிய இம்சையை நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன், இப்பவும் அல்லாவுக்கு நன்றி தெரிவிக்கிறேன்னு சொல்றீங்களா என்ன? அப்ப அவர் சொன்னாங்களாம், ஏங்க அவன் ஒரு யார ஒரு நெருப்பு வணங்கி என்னோடு நெருப்ப தெய்வமா வணங்கக்கூடிய ஒரு ஈரான் வாசிய ஒரு பாரசீகன் என்னோடு அடைக்கப்பட்டிருக்கிறான் அந்த சிறைச்சாலையில. அவனை வந்து அவன் ஈமான் இல்லாதவன், அவன் ஒரு குண்டானவன், என் கூட சேர்ந்து அடைக்கப்பட்டிருக்கு. அவன் பாத்ரூம் போறதுனால நமக்கு பல கஷ்டங்கள், அவன் நம்மளோட சேர்ந்து நம்முடைய தூக்க எவ்வளோ இம்சை நம்ம அனுபவிக்கிறங்கிறத நீங்க கஷ்டமா நினைக்கிறீங்க. அவனை ஒரு ஈமான் இல்லாதவனை அல்லாஹ் நம்மள ஈமான் அவனை மாதிரி ஒரு ஈமான் நெருப்பு வணங்கி ஆக்கி அவன் போட்டிருக்கிற அந்த நெருப்பு வணங்கி போட்டிருக்கிற பூ நூலை நான் போட்டிருந்து நான் ஒரு முஸ்லீமாக இல்லைன்னா நாளைக்கு மறுமையில எவ்வளவு பெரிய கஷ்டத்தை அல்லாஹ் தந்திருப்பான் நரகத்துல. அதுக்கு இந்த பாத்ரூம்ல ஒரு ஈமான்தாரியா அல்லாஹ் என்னை வச்சு இந்த பாத்ரூம்ல உள்ள ஒரு இந்த கஷ்டம், இந்த நரகத்தினுடைய கஷ்டத்தை கவனிச்சு ஒரு சாதாரணமா இல்லையா? எந்த அளவுன்னா ஒரு பெரியவர் அவர் மீது சாம்பலை ஒரு தட்டுல சாம்பல் அள்ளி மேல போட்டாங்களாம். உடனே அவங்க சொன்னாங்களாம், உடனே அல்லாவுக்கு சுஜூத் செய்தாங்களாம். அவங்க பெரியவங்கள்ட்ட கேட்கப்பட்ட இந்த மனிதர் சொல்றார், அந்த அதுக்கு ஓமை சொல்றார். எது மாதிரின்னா, இதை விட கஷ்டத்தை தராம இதோட லேச தந்ததை நம்ம பார்க்கணும். ஒரு பெரியவங்க மேல சாம்பலை ஒரு தட்டுல இருந்து தட்டப்பட்டது, உடனே என்ன செய்தாங்க, அல்லாவுக்கு சுஜூ செய்தாங்க. ஏங்க உங்க மேல சாம்பல் அள்ளி தட்டப்பட்டிருக்கு, நீங்க அல்லாவுக்கு சுஜூ செய்றீங்க, நீங்க வேற இந்த மேல அல்லாஹ் நமக்கு நெருப்பள்ளி தட்டையில கொட்டாம ஒரு சாம்பலை கொண்டு அல்லாஹ் போதுமாக்கி விட்டானே, நம்மளை காப்பாத்தி விட்டானே, இதோடு போ அப்படின்னு தலைக்கு மேல உள்ளது தலப்பாவோடு போச்சு சொன்ன மாதிரி. ஏன்னா நம்ம மேல எதுல எதை தட்டாம நெருப்பு தீக்கி தட்டாம அல்ல நரகத்துல நெருப்பு தீக்கெல்லாம் தட்டுவான், அதெல்லாம் வெறும் சாம்பலோடு உலகத்துல தட்டுறதோடு நம்மள அல்ல கணக்க முடிச்சானே, இதுக்காக நான் அல்லாவுக்கு நன்றி செய்யறேன்னு சொன்னாங்க. அதனால அந்த கொள்கையில இல்லாம நம்மளை வந்து ஒரு நாத்தத்துல கிடக்கிறத ஒரு பெருசா நீங்க நினைக்கிறீங்க, அல்லாவுக்கு நான் நன்றி செய்யறேன். சஹல துஸ்தரி ரஹமத்துல்லாஹி அலைஹி ஒரு ஆள் வந்து சொன்னாரு, என் வீட்டை திருட வந்து திருடிட்டான், அல்லாவுக்கு நன்றி தெரியும் அப்படின்னாங்களாம்.
திருடன் வீட்டுக்குள்ள வந்ததுனால சாமான் தான் காலியா போச்சு. ஷைத்தான் இந்த திருடன் உள்ளத்தில் நுழைஞ்சா ஈமானையே களவு போயிருந்தான். சொன்னாங்க, என் வீட்டுல திருடன் வந்துட்டான்னு அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுக்கு சுக்ரியாச்சுன்னு சொன்னாங்களாம். நம்மளால தான் என்ன சொல்லுவான், எங்க வீட்டுல திருடு போயிருக்கு, உங்க வீட்டுல திருடு போயிருக்கு, எங்க வீட்டுல திருடு போனா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவோம், உங்க வீட்டுல திருடு போனா உங்களுக்கு தெரியும், நம்ம வசனம் பேசுவோம். திருடன் உள்ள நுழைஞ்சான்னா சாமானோடு போயிட்டுப்பா, அவன் உள்ள இந்த ஷைத்தான் இருக்கான அந்த திருடன், இந்த பழைய திருடன் தொழுகையில் நுழையிறான, இந்த பழைய திருடன் உள்ள நுழைஞ்சிருந்தா அவன் ஈமானே உள்ளத்துல நுழைஞ்சிருந்தா ஈமானே போயிருமுப்பா, அதுக்கு அல்லாஹ்வுக்கு நன்றி தெரியும் அப்படின்னு சொன்னான். இதுதான் வலிமானுடைய அவனுடைய மைண்ட் எப்படி இருந்திருக்கு பாரு. ஆக அந்த நன்றி உணர்வுங்கிறது ஏன்னா அல்லாமா அபுல் ஹாசிம் அஹமது ரஹமத்துல்லாஹி அலைஹி ஒரு ஆள் வந்து சொன்னாரு, அல்லாஹ் எனக்கு ஒண்ணுமே தரல, எனக்கு என்ன தந்தான் அல்லாஹ், ஒண்ணுமே தரல அப்படின்னு ஒரு ஆள் சொன்ன. அபுல் ஹாசிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்ன, ஒண்ணுமே தரல அல்லாஹ் உனக்கு ஒண்ணுமே தரலையா, சரிப்பா. ஒரு ஆள் உனக்கு ரெண்டு கை கேட்கிறாரு, 10 லட்ச ரூபா தர்றாரு, இந்த ரெண்டு கையை கொடுத்துருவியா? அது எப்படி கொடுப்பேன்? ஒரு ஆள் உனக்கு ரெண்டு கண்ணு கேட்கிறாரு, ஏன்னா அவனுக்கு ஒரு 10 லட்ச ரூபா தர்றாரு, ரெண்டு கண்ணை வாங்கி ரெண்டு ஆப்ரேஷன் பண்ணி ரெண்டு காலை வேண்டாம், வித்துருவியா 10 லட்ச ரூபாய்க்கு, அதை எப்படி விற்பேன்? இப்படி ஒண்ணு ஒண்ணா கேட்டாங்க. ரெண்டு காலை கேட்கிறாரு, ஒரு 20 லட்ச ரூபா தர்றாரு, ரெண்டு காலை கொடுத்துட்டு நீ ஹேண்டிகேப்பா இருப்பியான்னு, அதை எப்படி கொடுப்பேன்? ஆண்டா இப்ப தடா சொன்னேன், எனக்கு ஒண்ணுமே அல்லா தரல, நீ பல கோடிக்கு அதிபரா இருக்கேடா, ரெண்டு காலை எத்தனை லட்சங்கிற, ரெண்டு கண்ணு எத்தனை லட்சங்கிற, இவ்வளவு எத்தனை கிட்னி வித்துட்டு இருக்கான் சில பேர். இந்த மாதிரி ஒரு மனிதன் வந்து அல்லாஹ்வுடைய நியாமத்தை வந்து நம்ம நினைக்க போனா அந்த மாதிரி உள்ள தலைப்புகள் எல்லாம் இருக்கு. நாம் எத்தனை தலைப்பை பேசினாலும் அல்லாஹ்வுடைய ரஹமத் முதல்ல நம்ம பேசப்பட வேண்டிய தலைப்பு. அது மாதிரி நன்றிங்கிறது நாம் பேசக்கூடிய விஷயம் வந்து நம்ம ஒவ்வொரு மனிதர்களுக்கு எது முக்கியம், முதல்ல அல்லாஹ்வுடைய நன்றி ஒரு மனிதனுக்கு உணர்வுல இருந்தா ஒரு மனுஷன் தஹஜ்ஜத்துக்கு முந்தி ஏதாவது நேரம் எழுஞ்சிருந்துச்சு அப்பவும் எழுஞ்சிப்பான். இப்படி நம்ம பார்க்கும் பொழுது அல்லாமா சரி சக்தி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, நன்றி மூன்று வகை. ஒன்று வாயால் அல்ஹம்துலில்லாஹ் சொல்றது, இன்னொன்னு நம்முடைய உறுப்புகளால் என்ன செய்யறது அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுறது, மூணாவது என்னதுன்னா நமக்கு நாம் பெற்ற செல்வம் அல்லாஹ் தந்ததுன்னு மனசுல நினைக்கும். என்னுடைய திறமையோ என்னுடைய பிள்ளைகளோ என்னுடைய ஆரோக்கியத்தினால் கிடைச்சதல்ல நினைக்காம அல்லாஹ் தந்தது. அதான் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, சாப்பாட்டுல ஒரு மனிதன் கடைபிடிக்க வேண்டிய கடமை நாலு. ஒண்ணு, அவன் சாப்பிட்ற சாப்பாடு ஹலாலா இருக்கணும், அது ரொம்ப முக்கியமானது. ரெண்டாவது, அவன் சாப்பிட்டது அல்லாஹ் தந்ததுன்னு நினைக்கணும், அது ஒரு நன்றி. ஏன்னா காருன்னு ஒரு கோடீஸ்வரன் உலகத்துல இருந்தான், அவனுடைய சாவி கூட 70 ஒட்டகம் சுமக்குன்னு தப்சீர் எழுதுவாங்க. அவன் அது ஆணவத்துல என்ன சொன்னாங்கிறத அல்லாவே சொல்றான், என் செல்வம் இன்னமா ஊத்தி துக்கு அல்லா இல்மின் இந்தி, என் திறமையில கிடைச்சதுன்னு சொன்னான். அதனாலதான் அந்த செல்வத்தோடு இந்த உலகத்தில் இழுக்கப்பட்டான். அவன் அந்த செல்வம் அனுபவிக்கிற நசீப் அவனுக்கு கொடுக்கப்படலை. ஆக பார்த்தோம் சொன்னா இந்த சரி சக்தியுடைய ஞானியுடைய செய்தி எழுதிட்டு எழுதியிருப்பாரு தப்சீர்ல, ரூஹுல் பயான் ஆசிரியர் இஸ்மாயில் பரூசவி ரஹமத்துல்லாஹி எழுதியிருப்பாங்க.
ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்தாங்க? ஒரு பணக்காரர் கையை பிடிச்சாங்க. பணக்காரர் கையை பிடிச்சிக்கிட்டு ஒரு ஏழைகிட்ட கூட்டு வந்தாங்க. கூட்டு வந்து சொன்னாங்க, நடைமுறை, அதாவது நேரடியா விளக்குறது, அல்லாஹ்வுடைய நியமத்தை எப்படி சுமக்கிறங்கிறது பயான் மூலமா விளக்காம பயிற்சி நேரடியான செயல்முறை மூலமா விளக்குவோமா இல்லையா? அது மாதிரி கையை பிடிச்சிட்டு ஒரு ஏழைகிட்ட வந்து சொன்னாங்க, பார், இதுகிட்ட பணம் இல்லை, அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய நியமத்து செல்வத்தை நீ சுமக்கிற, அல்லாஹ்வுக்கு நன்றி செய். இவரை ஏழை ஆக்கியிருக்கான் ஆண்டவன், உன்னை கோடீஸ்வரன் ஆக்கியிருக்கான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுக்கு நன்றி செய்ப்பா. இவனை பார்த்து நீ கார்ல இருந்து போறான், சைக்கிள்ல போறான் பாரு அப்படின்னு சொல்றோமா இல்லையா? அப்புறம் அந்த ஏழையை கையை பிடிச்சாங்க, ஒரு நோயாளிகிட்ட கூட்டு வந்தாங்க. நீ ஏழையா இருக்கிறதுனால வருத்தப்படாத, அல்லாஹ் உனக்கு ஒண்ணும் தரல நினைக்காத, இவனை பார் நோயாளியா இருக்கான், உன்னைய ஏழையாவும் ஆக்கி உன்னை நோயாளியும் ஆக்கியிருந்தா எவ்வளவு பெரிய கஷ்டத்தை நீ அனுபவிப்ப. நீ வைத்தியம் சொல்ல முடியும், வைத்தியம் பண்ண முடியாது அவனால. உனக்கு உன்னே உன் நோயம், உனக்கு வறுமையை தான் தந்த, நோயை தரல, அவனுக்கு நோயை வறுமையும் கொடுத்து நோயையும் கொடுத்துருக்கான். அப்போ யார்கிட்ட கூட்டு போனாங்க? வறுமையாவும் இருந்து நோயிலும் இருக்கானே அவன்கிட்ட கூட்டு போய் அல்லாஹ்வுடைய நியமத்தை நீ சுமக்கிறப்பான்னா. அப்புறம் அந்த நோயாளியை கூட்டு போய் யார்கிட்ட கூட்டு போனாங்க? காபீர்ட்ட கூட்டு வந்தாங்க. உனக்கு எதா ஆக்கியிருக்கான் அல்ல, உன்னை ஈமான்தாரியா ஆக்கியிருக்கான். பணம் இன்னைக்கு இல்லை நாளைக்கு, இன்னைக்கு இல்லை நாளைக்கு சுகமாயிரும். ஆனா ஈமான் இல்லைன்னா நிரந்தர நரகம் அவனுக்கு. உன்னை அல்லாஹ் தாலா எப்படி ஆக்கியிருந்தா? பணமும் இல்லாம ஆரோக்கியமும் இல்லாம ஈமானும் இல்லாம ஆக்கியிருந்தா உன் நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி என்ன செய்தாங்க, விளக்கி கொடுத்தாங்க அப்படின்னு எழுதி காட்டுவாங்க. ஆக நன்றி உணர்வு என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தாங்க? ஆயிஷா நாயகி சொல்லுவாங்க, கால் வீங்கி வீங்க தொழும்போது, நாயகமே நீங்க ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு தொழுவுறீங்க, உங்களுக்கு தான் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டு முதல்ல சொர்க்கம் நீங்க தானே நுழைவீங்க, அப்படி ஒரு சான்ஸ் அல்லாஹ் தந்ததுக்கா நான் நன்றி உள்ள அடியானா அல்லாஹ்வுக்கு இருக்க வேண்டாமா அப்படின்னு கேட்டான். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை உங்களுக்கு எடுத்து நடக்க வேண்டிய நிறைய நல்ல அம்சங்கள் பெருமானாருடைய வாழ்க்கையில அந்த நன்றி அப்படிங்கிறது ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில நாடி நரம்போடு கலந்தது ரசூலுல்லாஹ்வுக்கு நன்றி உணர்வு. ஒரு மனிதர் பார்த்தாங்க, 2 அடி 3 அடி மனுஷன் ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தார். உடனே ரசூலுல்லாஹ் ரோட்லயே சுஜூதில் விழுந்துட்டாங்க. ஆண்டவன் நம்மளை இவ்வளவு அழகான தோற்றத்துல படைச்சிருக்கான், இவரை பார்த்தா ஊர்ல உள்ள அவ்வளவு பேர் அவனை தானே பார்ப்பாங்க, 2 அடி மனுஷனை அந்த இடத்துல கூட வீட்டுல போய் சுஜூ செய்யலாம், அங்கனையே ரசூலுல்லாஹ் சுஜூ செய்து அல்லாஹ்வுடைய நன்றி என்ன அங்கனையே காட்டுறேன்னு சொல்லி அங்கனையே சுஜூ செய்தாங்களாம். அல்லாஹ் தஆலா நம்மளை நன்றி உள்ள அடியாராக ஆக்கியருள் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.